Vanakkam, welcome to our YouTube channel. I am Doctor Moti Narayanan, Medical Director and Sonologist, M M Diagnostic Center, Chennai. And today we are proud to have with us Doctor Sudha Rathna Prabhu, pediatrician and P H D holder, with us for a small discussion. Uh, we are actually a nineteen eighty-six batchmate in M M C, and uh, she is a pediatric medical metabolic genetics and reproductive endocrine health consultant. Uh, she is the first pediatrician in state of Tamil Nadu, exclusively trained by I C M R, Indian Council of Medical Research, National Task Force Team in Neurometabolic, Endocrine and Inborn Genetic Disorder Screening in newborn and children. Her P H D doctorate is purely academic and professional. Uh, her spe- specialization in mother and child metabolic medicine and reproductive endocrine health disciplines. The topic of discussion today is ஆரோக்கியம் எந்த வகை உப்பிலிருந்து ஆரம்பம். Welcome, Doctor Sudha.
வணக்கம். Thank you doctor Murthy Narayanan, இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து டாக்டர் சுதா ரத்ன பிரபு, குழந்தைகள் நல மருத்துவர். குழந்தைகள் நல மருத்துவர் படித்துவிட்டு பின்பு பிஹெச்டியில் தாயும் சேயும் நலம் காக்கும் ஒரு மேற்படிப்பு படிக்க ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து ஒரு ஆரோக்கியத்துக்கு நமக்கு எது மிக மிக முக்கியம்? உணவு. அந்த உணவில் எது ரொம்ப முக்கியம்? உப்பு. ஸோ ஆரோக்கியத்தின் ஆரம்பம் எதில் இருக்கிறது? உப்பில் இருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் நிறையா வந்து யூடியூப் சேனல், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் பேசுகிறது எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. விதவிதமான உப்பு, கலர் கலர் உப்புலாம் வருது. ஆனால் ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா எது கரெக்டான உப்புன்னு? அதை பற்றி சொல்கிறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். உப்புங்கிறது வந்து நம்ம உடம்புக்கு உயிரோடு நம்ம வாழறதுக்கு மிகவும் அவசியமான ஒரு பொருள். அது வந்து அயோடின் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது உடம்புக்கு தேவையான நுண்ணிய ஒரு நியூட்ரியன்ட் சப்ஸ்டன்ஸ். அதை வந்து உப்பு வழியாக தான் நம்ம எல்லாரும் சாப்பிட முடியும். ஸோ அந்த உப்பை வந்து நம்ம இன்றைக்கி அயோடைஸ் உப்பு, நான் அயோடைஸ் உப்பு அப்படின்னு பல உப்புங்க வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அதே சமயத்தில் மக்கள் வந்து எந்த உப்பை சாப்பிட்ணுன்னு தெரியாமல் தைராய்டு ப்ராப்ளம்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
குழந்தைங்க டாக்டராக இருக்கிறதால நான் வந்து அந்த ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டதால் நம்ம ஊரில், அதாவது தமிழ்நாட்டில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு நிறைய அயோடின் சத்து குறையிறதால வர்ற தைராய்டு பிரச்சனைகள் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு மேற்கொண்டு நாங்கள் தீவிரமாக படிக்கும்போது தான் தெரிஞ்சுது. கர்ப்பிணி காலத்தில் கர்ப்பிணிகள் கர்ப்ப காலத்தில் வந்து என்ன உப்பு சாப்பிட்றாங்களோ அதுதான் குழந்தையோட ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கிறது. ஸோ கலர் உப்புங்கிறத விட நீங்கள் எந்த உப்பில் அயோடின் சத்து நிறைஞ்சி இருக்கோ அதை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ இந்த மலை உப்பு, கல் உப்பு, தூள் உப்பு, இது மாதிரி நிறைய கலர் கலர் உப்பும் வருது. ஸோ அதை எதை நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிற குழப்பம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். டாக்டருங்களாகிய நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிந்துரை என்னன்னா, நீங்கள் கடையில் அடுத்த தடவை உப்பு வாங்கும்போது அந்த பேக்கெட்டில் அது அயோடைஸ்டா நான் அயோடைஸ்டா உப் அயோடின் இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல தயவு செய்து செக் செஞ்சுக்குங்க. ஏன்னா அயோடினுங்கிறத ஆட் தான் பண்ணணும். இப்போ அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் கல் உப்பு சாப்பிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை வரல, கடல் உப்பு உப்பளத்துலேருந்து சாப்பிட்டாங்கன்னா அப்போ கடல் சுத்தமாக இருந்தது. இப்போது கடல் வந்து சுற்றுப்புற சூழல் கெட்டு போனதாலவும் கடலில் நீர் வித்தியாசமாக இருக்குது, அயோடின் சத்தும் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதில் வந்து இருக்கிற அயோடின் நமக்கு நிச்சயமாக பத்தாது. ஸோ ஆட் பண்ணியிருக்கிறதுலே வந்து உனக்கு நமக்கு வந்து தூள் உப்பு தான் அதை விட அயோடின் அதிகமாக நமக்கு தரும். கல் உப்பும் அயோடைஸ் உப்பு யூஸ் பண்ணலாம், ஆனால் அதை விட மிக சிறந்தது வந்து தூள் உப்பு அயோடின் முப்பது பிபிஎம்க்கு மேலே ஆட் பண்ணியிருக்கணும். நீங்கள் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பிபிஎம்னு இருக்கும். பதினஞ்சு பிபிஎம் அப்படிங்கிறது எவ்வளோ அளவு அயோடின் சேர்க்குறாங்கங்கிறது. பதினஞ்சு பிபிஎம் அப்படிங்கிறது வந்து சாதாரண மக்களுக்கு போதும், அதாவது ஐம்பது வயசு தாண்டினவங்க அவங்களுக்கு போதும். இந்த குழந்தைகள், சின்னஞ்சிறு குழந்தைகள், அப்புறம் கர்ப்பிணி பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பதினஞ்சு பிபிஎம் பத்தாது. அதில் தான் நம்ம வித்தியாசப்படுறோம். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இப் அந்த கர்ப்ப காலத்திலேயாவது இல்லை கர்ப்பம் கல்யாணமே முடிஞ்ச அப்புறமே வந்து உப்பை மாற்றி சாப்பிட்டோன்னா தைராய்டு ப்ராப்ளம் வருவதை குறைக்கலாம். குழந்தைங்களுக்கு தைராய்டு வர்றதை குறைச்சோன்னா நிச்சயமாக நமக்கு குழந்தைங்களோட வளர்ச்சி, முக்கியமாக மூளை வளர்ச்சி ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்கணும்னா நம்ம உடம்புல அயோடின் இருக்கணும். அதிலிருந்து தான் தைராய்டு ஹார்மோன் சுரக்குது.
கர்ப்பிணிகளுக்கும் குழந்தை தங்காமல் அபார்ஷன் ஆகும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு தைராய்டு பிரச்சனையும் ஒரு காரணம். சாப்பாட்டில் சில சாப்பாட்டில் தான் அயோடின் இருக்குது. நான்வெஜ் ஃபிஷ்ஷு சாப்பிட்டா இருக்கும், ஆனால் அந்த அயோடின் பத்தாது. உப்பு மூலமாக நமக்கு வர்ற அயோடின் தான் உடம்புக்கு தேவையான அயோடினை கொடுத்து தைராய்டு பிரச்சனையை சமாளிக்கவும் உதவும், வராமலும் தடுக்கும். அதே மாதிரி பால் கொடுக்குற தாய்மார்களுக்கும் அயோடின் சத்துள்ள உப்பை சாப்பிட்டாதான் அவங்களுக்கு பாலும் நல்லா சுரக்கும். ஸோ இந்த மாதிரி பல நிறைய விஷயங்கள் இந்த உப்பில் இருக்கிற அயோடினால் நம்ம தெரிஞ்சிக்க மிக மிக அவசியமாயிடுது. ஏன்னா ஒரு பெண் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவ கரு ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், நாளைக்கு அந்த குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ எந்த உப்பை யூஸ் பண்ணுறோம், ஏதோ ஒரு உப்பு அப்படின்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்காதீங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் கண்ட உப்பெல்லாம் சாப்பிட்டு தான் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வருது. சில இடத்துல இந்த கலர் உப்புலலாம் வந்து பிபிக்கு நல்லது அப்படின்னு சில பேர் சொல்ல நான் கேட்டிருக்கேன். ஆனால் அது ஒரு தப்பான கருத்து. ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து அந்த உப்பை சாப்பிட்டு பிபி குறைஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கும் பின்னாடி அதால் உடம்பு குறைஞ்சாலும் கிட்னி ப்ராப்ளம் வந்து சேருது. ஸோ தயவுசெய்து பிபியை குறைக்கணும், உடம்பை குறைக்கணும்னு நினச்சிக்கிட்டு அயோடின் இல்லாத உப்பை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நோயை விலை கொடுத்து வாங்கிறதுக்கு அதுதான் காரணமாக அமைஞ்சிடும். அதனால் ஒரு அடுத்த தடவை கடைக்கு போகும்போது நீங்கள் உப்பு வந்து என்ன உப்பு, எவ்வளோ அளவு அயோடின் இருக்குது, அது அளவு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கினா கண்டிப்பாக தைராய்டு ப்ராப்ளம் அயோடின் குறைபாடால் வர்றதை நம்ம தடுக்கலாம். உங்கள் குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்றைக்கி நிறைய குழந்தைங்க வந்து சரியாக படிக்கலை, பேசலை, ஆர்வமாக இல்லை, இல்லை ஓவர் ஆக்டிவ், ஆட்டிசம், அது இதுன்னு நிறைய நோய்கள் புதுசு புதுசாக வருது. கர்ப்பிணிகளுக்கும் சாதாரணமாக சாப்பிட்டாலும் வெயிட் ஓவராக போடுது, ரொம்ப குண்டாக இருக்காங்க. இதுக்கு எல்லாமே வந்து தைராய்டு சுரப்பி சரியாக வேலை செய்யாதது ஒரு மிக முக்கிய காரணம். அது எப்படி தடுக்க முடியும்? அயோடைஸ்ட் சால்ட்டை நம்ம யூஸ் பண்ணணும். அதுவும் சரியான அளவு இருக்கிற அயோடைஸ் சால்ட்டை நம்ம யூஸ் பண்ணணும். மேலும் இன்னொரு முக்கியமான கருத்து நான் சொல்லும்போது, உலக அளவில் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கு நம்ம வகையான குக்கிங் விதமான சமையல் ரொம்ப ரொம்ப முக்கியம். உப்பை வந்து முதல்ல போடாமல் பின்னாடி எல்லாமே எதை சமைச்சாலும் இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டு ஒரே கொதியில் இறக்குனீங்கன்னா அதில் இருக்கிற அயோடின் நமக்கு அதிகமாக சேரும். ஸோ அனைவருக்கும் இந்த தகவல் உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி. வாய்ப்புக்கு அளித்த டாக்டர் மோதி நாராயணனுக்கு என்னுடைய உளங்கனிந்த நன்றி. வணக்கம்.